நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறையா பேட்சில் ஜாயின் பண்ணி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ எந்த பேட்சில் வேணால் ஜாயின் பண்ணுங்கள், நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கொஸ்டின் simplification கான்செப்ட்னு எடுத்துக்கலாம், அல்லது reasoning கான்செப்ட் கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் நல்லா கவனிக்கணும். கொஸ்டினை கரெக்டாக புரிஞ்சுட்டு ஒரு ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணணும். ஸோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னு பாருங்கள். மாலாவிடமும் லதாவிடமும் வளையல்கள் உள்ளன. நீ எனக்கு 4 வளையல்களை தந்தால் என்னிடம் உள்ள வளையல்களின் எண்ணிக்கை உன்னிடம் உள்ளதைப் போல் 3 மடங்காகும் என மாலா லதாவிடம் கூறினாள். நீ எனக்கு 36 வளையல்களை தந்தால் என்னிடம் உள்ள வளையல்களின் எண்ணிக்கை உன்னிடம் உள்ளதைப் போல் 3 மடங்காகும் என லதா பதிலளித்தார் எனில் இருவரிடமும் சேர்ந்து மொத்தம் உள்ள வளையல்களின் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நான் ஆரம்பத்தில் என்ன சொன்ன மாதிரி இதை ஒரு simplification கான்செப்ட் கூட எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாலா கிட்ட எக்ஸ் அப்படிங்கிற ஒரு வளையல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, லதா கிட்ட ஒய் அப்படிங்கிற ஒரு வளையல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போது என்ன மென்ஷன் பண்ணுறாங்க? நீ எனக்கு, அதாவது யார் யார்கிட்ட கொடுறா? மாலா லதாவிடம் கூறினால் மென்ஷன் பண்ணுறாங்கல்ல. ஸோ மாலா லதாவிடம் என்ன கூறியிருக்கா, இதை நல்லா கவனிங்க. நீ எனக்கு 4 வளையல்களை தந்தால். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீ எனக்கு 4 வளையல்களை தந்தால் அப்படின்னு மென்ஷன் பண்ணால் மாலா தானே, மாலா மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போது மாலா கிட்ட என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 4 வளையல்கள் எக்ஸ்ட்ரா மாறும். அதே இது லதா கிட்ட என்ன ஆகும்? 4 வளையல்கள் குறையும். இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். ஓகே, அவங்க கொடுத்துருக்க ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் படி இந்த சேஞ்சஸ் நடக்கும். ஓகேவா? இப்போ அடுத்து கண்டினியூ பண்ணுங்க. நீ எனக்கு 4 வளையல்களை தந்தால் என்னிடம் உள்ள வளையல்களின் எண்ணிக்கை உன்னிடம் உள்ளதை போல் 3 மடங்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் என்ன பண்ணுவோம்? இப்போது மாலா கிட்ட என்ன ஆகும்? எக்ஸ் ப்ளஸ் 4 அப்படிங்கிற வளையல் இருக்கும். இந்த இது கொடுத்ததுனால என்ன ஆகும்? என்னிடம் உள்ள வளையல்களின் எண்ணிக்கை உன்னிடம் உள்ளதை போல். அப்போ ஆக்சுவலாக வந்து லதா கிட்ட என்ன இருக்கும்? ஒய் மைனஸ் 4 தானே இருக்கும். இந்த வளையல்களை போல் 3 மடங்கு மென்ஷன் பண்ணியிருக்கனால 3ஆல் மல்டிபிள் பண்ணிடணும். அவ்வளோதான். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு. இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணிட முடியும். என்ன? இப்போ எக்ஸ் ப்ளஸ் 4 ஈக்குவல் டு 3ஆல் மல்டிபிள் பண்ணால் 3y minus முன்னாங்க 12 அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இதில் எக்ஸ் ஒய்யை மட்டும் ஒரு சைடு வச்சுக்கோங்க, நம்பர்ஸ்லாம் இன்னொரு சைடு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 3y equal to இந்த சைடு வரும்போது மைனஸ் 3yயாக மாறுமா? அப்போ x minus 3y equal to இந்த மைனஸ் 4 ஈக்குவல் டு அந்த சைடு போகும்போது ப்ளஸ் 4ஆக மாறும். ஓகேவா? ஸோ அப்போ இது நான் இந்த சைடு போயிடுச்சு. இது வந்து ப்ளஸ் 4 இந்த சைடு போகும்போது மைனஸ் 4ஆக மாறும். அப்போ மொத்தத்துக்கு எவ்வளோ ஆகும்? மைனஸ் 16 மாறும். இதுதான் ஃபஸ்ட் ஈக்குவேஷன். ஓகே, ஸோ அப்போ கொஸ்டின் நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த சேஞ்சஸ் பண்ணும்போது அழகாக உங்களுக்கு ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் ஆயிரும். ஓகே, ஃபஸ்ட் ஈக்குவேஷன் புரிஞ்சா? இப்போ செகண்ட் ஈக்குவேஷனை கவனிங்க. அப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் யார் யார்கிட்ட சொல்கிறாங்க?
லதா வந்து மாலா கிட்ட மென்ஷன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மாலா லதா கிட்ட சொன்னாங்க. நம்ம எக்ஸ் யாருக்கு வச்சுருக்கோம், ஒய்க்கு யாருக்கு வச்சுருக்கோம்னு மைண்டில் வச்சுக்கணும். இப்போ லதா மாலா கிட்ட மென்ஷன் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. நீ எனக்கு 36 வளையல்களை தந்தால். ஸோ அப்படி இந்த ஸ்டார்ட் பண்ணுறனால லதா கிட்ட ஆல்ரெடி ஒய் வளையல் இருக்குன்னு நம்ம பார்த்துருந்தோமா. அப்போது இங்கே லதா கிட்ட வந்து மாலா கிட்டேருந்து வாங்கினா அந்த 36 வளையல்கள் வந்துடும். ஆனால் யார்கிட்ட எக்ஸ் அப்படிங்கிற மாலா கிட்ட 36 வளையல்கள் குறைஞ்சிரும். ஓகே, புரிஞ்சா? ஸோ எத்தனை வளையல் யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட யாருக்கு சேரும் யாருக்கு குறையும் அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி 36 வளையல்களை கொடுத்தா என்ன மாற்றமாகும் அப்படிங்கிறத கவனிங்க. என்னிடம் உள்ள வளையல்களின் எண்ணிக்கை உன்னிடம் உள்ளதை போல் 3 மடங்கு. இந்த மாதிரி இவ்வளவு 3 மடங்கு இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இப்படி தான் நீங்கள் செகண்ட் ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணணும். செகண்ட் ஈக்குவேஷன் இதில் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒய் ப்ளஸ் 36 அப்படியே வச்சுக்கலாம். ஈக்குவல் டு 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 3x minus 3 into 36 3 12 8 balance 1 3 3 9 1 10 108. இப்போ எக்ஸ் ஒய் ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போ எக்ஸ் ப்ளஸில் இந்த சைடு இருக்குது. அப்போ ஒய்யே ஈக்குவல் டு அந்த சைடு மைனஸில் கொண்டு போயிடலாம். அப்போ 3x minus ஒய்ன்னு மாறும். ஓகேவா? இப்போது இந்த 108 மைனஸில் இருக்குது. ஏன்னா 3x தானே இந்த சைடு அப்படியே வச்சிட்டோம். இதை அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கிறத ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போயிடணும். மைனஸ் 108 இந்த சைடு வரும்போது ப்ளஸ் 108 மாறிடும். ஓகேவா? ப்ளஸ் 108. அப்போ ஒய் அந்த சைடு போயிடுச்சு. ப்ளஸ் 108 ப்ளஸ் 36 மொத்த வேல்யூ என்ன? 6 ப்ளஸ் 4 14க்கு 4 பேலன்ஸ் 1 3 ப்ளஸ் 1 4 144. இதுதான் செகண்ட் ஈக்குவேஷன். அப்போ first equation second equation create பண்ணிட்டோம்ல. இதிலேருந்து எக்ஸ் ஒய் வேல்யூ மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மித்ததெல்லாம் கூட நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேவா? ஸோ மித்தது தேவையில்லை. அந்த எக்ஸ் ஈக்குவேஷன் என்ன, ஒய் ஈக்குவேஷன் என்ன, இதை மட்டும் கரெக்டாக வச்சு சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். பாருங்கள், இப்போ first x minus 3y equal to minus 16. இப்போ பெரிய நம்பராக இருக்குது என்ன? 3x minus Y அப்படிங்கிறது என்ன? ஸோ பெரிய நம்பருக்கு மேலே நோட் பண்ணிடுறேன். அதாவது 3x minus y equal to 144. இப்போ ஏதாவது ஒரு வேல்யூ ஈக்குவலாக வரணும். அதாவது எக்ஸு ரெண்டு ஈக்குவேஷனில் ஈக்குவலாக இருக்கணும், அல்லது ஒய் ரெண்டு ஈக்குவேஷனில் ஈக்குவலாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரெண்டாவது ஈக்குவேஷன், அதாவது கீழே நோட் பண்ணியிருக்கேன்ல, அதை நான் 3ஆல் மல்டிபிள் பண்ணுறேன். 3ஆல் மல்டிபிள் பண்ணால் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷன் அப்படியே நோட் பண்ணிடலாம். 3x minus y equal to 144. ரெண்டாவது ஈக்குவேஷனை 3ஆல் மல்டிபிள் பண்ணால் எல்லாத்தையும் 3ஆல் மல்டிபிள் பண்ணால் அப்போது 3xன்னு மாறும், மைனஸ் 3 இன்ட்டு 3 9y அப்படின்னு மாறும், ஈக்குவல் டு மைனஸ் 16 இன்ட்டு 3 அப்படிங்கிறப்போ 3 12 8 பேலன்ஸ் 1 1 3 3 1 4 மைனஸ் 48. இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா எக்ஸ் வேல்யூ சேமாக இருக்குது. ஓகேவா? அப்போது இங்கே ப்ளஸ் ப்ளஸ்னு இருக்கனால இதை மைனஸாக மாற்றிக்கலாம், இதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலாம், இதையும் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலாம். ஓகே, அப்போது 3x 3x cancel ஆயிடுச்சு. இப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் 1y plus 9y. அப்போது என்ன ஆகும்? 8yன்னு மாறும். இப்போ ரெண்டுமே ப்ளஸ் தானே. அப்போ 8 + 4 12க்கு 2 பேலன்ஸ் 1, இங்கே 9, இங்கே 1, 192ன்னு மாறும். இப்போ ஓரெட்டு 8, இங்கே ஈரெட்டா 16, பேலன்ஸ் என்ன வரும்? 3ன்னு வருமா? அப்போ 32, 32னா 4 8 32. அப்போ ஒயிட்ட இருக்க வளையல்களோட எண்ணிக்கை என்ன? 24. இந்த ஒன்று தெரிஞ்சால் போதும். இந்த ரெண்டு ஈக்குவேஷனில் எதில் வேணால் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஒய் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்கள் எக்ஸ் மொதல் ஈக்குவேஷன்லேயே கூட நீங்கள் ஒய் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். எக்ஸ் அப்படியே வச்சிட்றேன். ஓகேவா? மைனஸ் 3 இன்ட்டு 24ஆ, 3 into 24 equal to minus 16. இப்போ 3 24 மல்டிபிள் பண்ணுங்கள். மைனஸ் நாங்கள் 12க்கு 2 பேலன்ஸ் 1, 72ன்னு வரும், மைனஸ் 16. இப்போது என்ன, இந்த மைனஸ் 72 ஈக்குவல் டு அந்த சைடு ப்ளஸ்ஸுக்கு நம்ம மாற்றிடலாம். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 16 ப்ளஸ் 72, 72ல் 16 போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் இங்கே 8 சாரி 6 வரும். அடுத்தது இங்கே 6 தானே இருக்கும், 6ல் 1 போட்டுச்சுன்னா 5. அப்போ எக்ஸ்ட்டு இருக்க வளையல் எண்ணிக்கை என்ன? 56. ஒயிட் எவ்வளவு? 24. எக்ஸ்ட்டு எவ்வளவு? 56. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படின்னு கேட்டதுனால 56ஐயும் 24ஐயும் ஆட் பண்ணோம்னா 80 அப்படிங்கிற கிடைக்கும். 80 தான் அதற்கான ஆன்சர். ஓகே, ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு கொஸ்டினில் உங்களுக்கு கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட்மெண்ட்டு அடுத்து நம்ம சிம்ப்ளை பண்ணுறதுக்கு இவ்வளோ டைம் எடுக்குது அப்படிங்கிறது புரியுது. ஆனால் நீங்கள் டைம் சேவ் பண்ணுறதா என்ன, இந்த மாதிரி கொஸ்டினை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்கு கான்செப்ட் நல்லா புரியும். ஓகே, அப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. இப்படி நம்ம ஒரு ஈக்குவேஷனை க்ரியேட் பண்ணணும். அப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கிறது தான், அதுதான் முக்கியமான விஷயம். ஓகே, ஸோ இந்த சம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 8940472040. இந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். நான் ஃப்ரீ டயத்தில் உங்களோட டவுட்லாம் நான் கிளியர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் சரி, அதே போல் டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் சரி, நம்ம TNPSC previous year maths batch, maths test batch அப்படின்னு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட் தான், ஜஸ்ட் 300 மட்டும்தான். ஒரிஜினல் கொஸ்டின்ஸை எந்த அளவுக்கு நம்ம இன்வால்மெண்ட்டோட ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம எக்ஸாமுக்கு ரெடி ஆகும். கண்டிப்பாக மேக்ஸில் 25 அவுட் ஆஃப் 25 எடுக்க முடியும். ஸோ இந்த பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நம்மளோட சேனல்லே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா PYQ maths test பேட்ச்னே இருக்கும். அது சம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வரைக்கும் டே 10 வரைக்கும் போயிருக்கு. மொத்தம் 60 நாள், அதாவது மே அண்டு ஜூன் மொத்தம் 60 நாளில் 60 previous year maths test question பார்ப்போம். கொஸ்டின் நான் சென்ட் பண்ணுவேன் வித்தவுட் ஆன்சர் கீயோட. ஒரிஜினல் கொஸ்டின் தான், அதை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ வித்தவுட் ஆன்சர் கீயோட சென்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஆன்சர் கீ நான் சென்ட் பண்ணுவேன் PDF.
நெக்ஸ்ட்டு அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் வரும். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா ஷார்ட்கட் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.